அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் போட்டுக்கிட்டே வரோம். இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸை இந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகையை முன்னிட்டு நிறைய விளக்கு கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸில் ரொம்ப பழைய விளக்குங்க. இது பாருங்கள், நம்ம மனிதனோட முதுகுத்தண்டோட இருக்கு இல்லையா, அந்த முதுகுத்தண்டோட மாதிரி இருக்கும் விளக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா. எல்லாமே ரொம்ப வித்தியாசமான விளக்குங்க. இங்கே பாருங்கள், சூரிய பிறை சந்திர பிறை இருக்கும். ஒரு ஒரு விளக்குமே பார்த்தீங்கன்னா அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். இது கொஞ்சம் மாடல் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இது விஷ்ணு நாம விளக்கு. இது அதிலே பார்த்தீங்கன்னா சின்ன விளக்கு. இப்போ நான் காமிச்ச விளக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் விளக்கு தான். இது பாருங்கள், 12 இன்ச்சு விநாயகர் படம் போட்ட தாம்பாளம். யாருக்காவது லோயஸ்ட் ப்ரைஸில் வேணும் அப்படின்னா அதை நம்ம வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சபாத்திரத்தோட உத்ராணிகள். எல்லாமே ரொம்ப பழமையானது பாருங்கள். பழசுலேயே பஞ்சபாத்திரத்தில் உள்ள உத்ராணி. நாகம் வச்சுருக்கோம். காப்பரு பிரான்ஸு ரெண்டுமே இருக்குது. பாருங்கள், ஒரு அழகான சாய்பாபா ஸ்டாச்சு. நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெண்கல லோட்டா தான் அது. சின்ன சிவலிங்கம். இது பார்த்திங்கன்னா வார்ப்பு, கிட்டத்தட்ட ஒரு 100 இயர்ஸ் பிஃபோர் உள்ள வார்ப்பு. இது 8 இன்ச் இருக்குது. 100 இயர்ஸ் ஓல்டு. இது நல்லா கனமாக இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப பழைய லேம்ப்பு. இங்கே பாருங்கள், கார்த்திகைக்கு வந்து ஏற்றுனீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு பக்கம் இப்படி வைக்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் அந்த மாதிரி விளக்கு வச்சிங்கன்னா நல்லா அம்சமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சாய்பாபாவே எடுத்துக்கோங்களேன். இங்கே பாருங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு 5 முகம் ரெண்டுலேயும் ஏற்றுனீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதே மாதிரி இது பாருங்கள், இது வெண்கலத்தில் ஒருமுக விளக்கு, ரொம்ப ரேரான பீஸ் ஒருமுக விளக்கு. கழட்டிக்கலாம், லாக் டைப் இது அம்சமாக இருக்கும் விளக்கு. இதெல்லாம் கலெக்ஷன் பீஸு. இதுவுமே கலெக்ஷன் பீஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பைனாக்குலர், இது லென்ஸோடு இருக்குது பாருங்கள். இது அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. ஸோ இப்படி நம்ம பார்க்கலாம். அது மாதிரி ஃபோக்கு, ஸ்பூன்ஸு, வெண்கல ஸ்பூன்ஸு, ஃபோக்கு பிராண்ட்ஸில் இருக்குது. வெண்கல மணி இது பாருங்கள், ஒரு 400 கிராமுக்கு மேலே வெயிட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம சூடம் காமிக்கிற அந்த தீப ஆரத்தி எடுக்கிறது ரொம்ப பழசு. இது பிரான்ஸில் பிராஸில் கிடச்சிருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருக்குது. ரேர் பீஸ் இது. அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஸ்பூனு, அந்த ஸ்பூனில் பாருங்கள் ஒர்க் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம கீ செயின்ஸ்லாம் மாட்டி வைக்கிற அந்த ஹேங்கர். ரெண்டு பக்கமும் வீட்டில் நம்ம ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய கீ செயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ எல்லா விதமான கீ செயின்ஸும் நம்ம மாட்டி வச்சுக்கலாம். இது நல்லா கழுவிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் அந்த பிராஸு. இது வந்து ஒரு 2 லிட்டரு பிடிக்கும் இந்த சட்டி, நல்லா கனமாக இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள் ஒரு சின்ன பாக்ஸ், குமிழ் பாக்ஸ், சும்மா ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் அது. இந்த மாதிரி காப்பரில் தண்ணி குடிக்கிற ஜக்கு, நல்லா வெயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய பிராண்ட்ஸ் பன்னீர் சொம்பு தான் அது. இது பிராண்ட்ஸு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒர்க் இருக்கும், நாகாஸ் ஒர்க் இருக்குது பாருங்கள். ஸோ பாலிஷ் போட்டிங்கன்னா தான் அந்த ஒர்க்கு வெளில வரும், நல்லாயிருக்கும். அது ஒயிட் பிராண்ட்ஸ் இது.
அதே மாதிரி தண்ணி குடிக்கிற லோட்டாலே பாருங்கள், ஒரு யூனிக் சேஃப் இது. கீழே இந்த மாதிரி பாதம் வச்சு வரும். நல்ல யூனிக் சேஃப். நம்ம வீட்டில் செல்ல பிராணிகள் இருந்ததுன்னா அதை கட்டி விடலாம். அதுவே வெண்கலத்தில் இருக்குது. குட்டி வெண்கல சொம்பு, சின்ன வெண்கல சொம்பு. வெண்கலத்திலே பார்த்தீங்கன்னா பட்டை டம்ளர், தண்ணி குடிக்கிறது இங்கே பாருங்கள், பட்டை பட்டையாக இருக்கும் இந்த டம்ளர். அதே மாதிரி இது என்னென்னா ஒரு வித்தியாசமான வெண்கல டம்ளர், வாய் அகன்னு இருக்கும். இதுவுமே பிரான்ஸ் தான். வெண்கல பாலாடை சங்கு. இது வந்து ஒரு 100 ml குழந்தைங்களுக்கு இல்லை சாமிக்கு பால் வைக்கிறது யூஸ் பண்ணலாம். 100 ml கரெக்டாக. சேம் அதே மாதிரி 2 டம்ளர் இருக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி பாதம் வச்ச மூக்கு டம்ளர் கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லெக்கு வச்சுருக்கோம், நல்லாயிருக்கும். பாருங்கள், சின்ன குட்டி சொம்பு. அடுத்தது ஆயில் பாட்டு, வெண்கலத்தில் உள்ள ஆயில் பாட்டு. இது என் பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்குவாரி, பழைய சிக்குவாரி. சின்ன கெண்டி, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன கெண்டி. டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா பட்டை டம்ளர் காமிச்சேன் இல்லையா, அதுலேயே இது பார்த்தீங்கன்னா பித்தளை. இது ஒரு மாடல். இதெல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இது வெண்கலம். இதே மாதிரி பருப்பு உருளிலே சின்ன உருளி பாருங்கள், ஒரு 700 ml பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர். சின்னது கிடைக்கிறது தான் ரேரு, பெருசு உங்களுக்கே தெரியும் நிறையா கிடைக்கும். சின்னது கிடைக்கிறது தான் ரேர். வாஷ் பண்ணல அப்படியே வச்சுருக்கோம். ஸோ இது ரொம்பவே பழசு, அதனால் அப்படியே தெரியும் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா. இது சின்னதாக காது வச்ச கிண்ணம். இது என்னென்னா ஆயில் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம் அதில். வேறு என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தைங்க யாராவது மஞ்சள் அந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சாங்கன்னா அதில் எடுத்துக்கலாம். அப்புறம் பிரசாதம் வச்சுக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். அதே மாதிரி வெண்கல பவுல்லே சின்ன பவுல் பாருங்கள். அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன், ஒரு சின்ன கரண்டி. இது பாருங்கள், விஷ்ணு நாம விளக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே அரும்பு அரும்பாக இருக்கும். சிவன் பார்வதி விநாயகரோட இருக்கும். அது செவுத்துல நம்ம முறுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பழைய வாளி பாருங்கள், சின்ன வாளி.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஆலங்கரைக்கிறதுக்கு, மாவிளக்குக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய அந்த சட்டி. இது வெண்கல தட்டு, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெண்கல தட்டு தான் இது. ரொம்ப யூனிக் மாடல் இந்த தட்டு பார்த்திங்கன்னா. அதே மாதிரி வெண்கல கும்பாலே சின்ன கும்பா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு, ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு, இல்லை ஒரு பிரசாதம் சாமிக்கு வைக்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அந்த சின்ன அளவிலான கும்பா. இது மீடியம் சைஸு. கும்பாலாம் பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இந்த மாதிரி இருக்கும் பாலிஷ் பண்ணால். அதே மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர். இது பாருங்கள், நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி எதுக்காவது யூஸ் பண்ணக்கூடிய சட்டி. ஈயம் நம்ம பூசிக்கணும். இந்த தட்டு பார்த்திங்கன்னா அபிஷேக தட்டு. இந்த மாதிரி அபிஷேக பீடமாக வச்சுக்கலாம், சாமி வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பாலிஷ் பண்ணணும். வெண்கல பானை, ஒரு அரைப்படி வடிக்கக்கூடிய வெண்கல பானை, நல்லாவே கண்டிஷனாக இருக்கக்கூடிய வெண்கல பானை நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், சுத்தமான வெண்கலம். இன்னமும் இந்த வைப்ரேஷன் இருக்குது பாருங்கள், ரொம்ப பழைய வெண்கலம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காப்பர் சட்டி. இந்த அடுக்குலேயே பார்த்திங்கன்னா அந்த காப்பர் அடுக்கு தான் கிடைக்கிறது ரேரு. அவங்க உள்ள ஈயத்தோடு இருக்குது, அப்படியே வாங்கி யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஈயம் எந்த உங்களுக்கு செலவும் இல்லை, அப்படியே வாங்கி யூஸ் பண்ணலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 4 லிட்டரு தண்ணி பிடிக்கும். யாராவது பிரியாணி கிண்டுறவங்க, அந்த மாதிரி தம் பிரியாணி அந்த மாதிரி பண்ணுறவங்க, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இட்லி பானை, காப்பர் இட்லி பானை. அதே மாதிரி ட்ரம்மு பாருங்கள், சின்ன ட்ரம்மு. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ட்ரம் வந்து சின்ன சைஸில் வேணும்னு. ஸோ அவங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். அப்படியே செல்ஃபில் வச்சுக்கலாம் தள்ளி விட்டுட்டு. அதே மாதிரி வாளி பாருங்கள், பழைய வாளி, பால் வாளி, காது வச்ச பாத்திரம், சிபில் பிளேட் இருக்குது. ஸோ இன்றைக்குள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் போட்டிருப்போம். இப்போ தேவைப்படுற பொருளை கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.